காலதாமதம் வந்ததற்கு என் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கழகத்தின் நிறுவனர், கழகத்தின் காவலர், இரட்டையின் உரிமையாளர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் நல்லாசியுடனும் புரட்சித் தலைவி அம்மா கழகத்தை கட்டி காத்தவர் அவர்களின் அருளாசியுடனும் புரட்சித் தமிழர் கழகத்தை மீட்டெடுத்த காவலர் என்றென்றும் நமது அதிமுக கழகத்தின் பொதுச் செயலாளர் நாளைய முதல்வர் அவர்கள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பினை உங்கள் மூலமாக அவர் எனக்கு இட்ட ஆணையின்படி உங்கள் முன்னால் அதிமுக வேட்பாளராக, வெற்றி வேட்பாளராக நின்று உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். நீங்கள் அனைவரும் இரட்டை இலை சின்னத்தில் தவறாமல் வாக்களித்து வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நாள் அன்று வாக்குச்சாவடிக்கு சென்று மறவாமல் இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், நமது சின்னம், புரட்சித் தலைவரின் சின்னம், புரட்சித் தலைவர் அம்மாவின் சின்னம், புரட்சித் தலைவர் edapadiyar சின்னம், நமது சின்னம், ஏழைகளின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், விவசாயிகளின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். தவறாமல் இரட்டைலைக்கு வாக்களித்து என்னை டெல்லிக்கு அனுப்புமாறு உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நான்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.